கொலிவுட்ல திரும்புற பக்கம்லாம் மனசுலாயோ பாட்டு தான் ட்ரெண்டிங்னா, மொலிவுட்ல இப்போ இந்த பாட்டு தான் ட்ரெண்டிங். இந்த பாட்டுல வர இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இவங்க யாரு என்னன்னு தான் இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல பார்க்க போறோம்.
ഭൂലോകം സൃഷ്ടിച്ച കർത്താവിനു സ്തുതി, പ്രേമത്തെ സൃഷ്ടിച്ച കർത്താവിനു സ്തുതി.
இவங்க பேர் தான் jyothirmayi. தமிழ்ல சுந்தர்சி அவர்கள் கூட சேர்ந்து தலைநகரம், சங்கர் அவர்களுடைய தயாரிப்புல சிம்புதேவன் அவர்களுடைய இயக்கத்துல வெளியான அரையன் முன்னூற்று ஐந்தில் கடவுள், நான் அவன் இல்லை அப்படின்ற படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படங்களை நாங்க இவங்களை பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. jyothirmayi அவர்கள் அவங்களுடைய கெரியரை மலையாள இண்டஸ்ட்ரியில தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மாடலா இருக்காங்க. அதுக்கப்புறமா டெலிவிஷனுக்குள்ள வராங்க, சீரியல்ஸ் பண்றாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது திரைப்படங்களையும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க நடிச்சிட்டு இருந்த காலப்பகுதியில இண்டஸ்ட்ரியிலேயே சூப்பர் ஹிட் ஹீரோயின், இல்லைனா இண்டஸ்ட்ரி பெஸ்ட்டே இவங்க தான், இண்டஸ்ட்ரி டாப் ஹீரோயின் இவங்க தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க இருக்கலனா கூட ஒரு டீசென்டான ஒரு ஹீரோயினாக, ஓரளவு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஹீரோயினாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய பர்சனல் லைஃப் எடுத்து பார்க்கும்போது இவங்களுடைய முதலாவது திருமணம் சக்சஸ்ஃபுல்லாக அமைஞ்சில்ல. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகளாகி இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு இடை நடுவுல நடந்த பிரச்சனைகள் காரணமாக இவங்களுடைய கரியர்ல இருந்து ஒரு சின்ன கேப் எடுத்து வெளியே வராங்க. இவங்க அப்போ எடுத்த அந்த கேப் தான் சுமார் பதினோரு வருடங்களாக சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து இவங்களை பிரிச்சு வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இவங்க எடுத்துக்கிட்ட அந்த கேப் காரணமாக நிறைய சினிமா வாய்ப்புகள் கிடைக்காம போயிட்டு ரொம்ப வருஷங்களாக இவங்க வந்து எந்த வாய்ப்புமே இல்லாம இருந்தாங்க. சுமார் பதினோரு வருஷங்களா இப்படி ஒருத்தங்க நிஜமாவே இருந்தாங்களா அப்படின்னு நாங்களே கேட்கிற அளவுக்கு மறந்து போயிருந்த jyothirmayi அவர்களை இப்போ இந்த பாட்டுல பாக்குற எல்லாருமே இது jyothirmayi தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய கம்பேக்கை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மலையாளத்துல கமல் நீரட் அவர்கள் எழுதி இயக்குற ஒரு திரைப்படம் தான் போகன்வில்லா. இந்த திரைப்படத்துல ஃபஹத் ஃபாசில் போன்ற பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு படத்துல தான் எங்களுடைய jyothirmayi அவர்கள் அவங்களுடைய கம்பேக்கை கொடுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த படத்துல வர இந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்ல இவங்களை பாக்குறதுக்கு ஆளடையாளமே தெரியலையே, செம்ம ஸ்டைலிஷா இருக்காங்களே, என்ன வேற மாதிரி மாறிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாருமே இவங்களுடைய comeback இப்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சுமார் பதினோரு வருஷங்களுக்கு அப்புறமா திரும்பவும் சினிமால comeback கொடுத்திருக்கிற jyothirmayi அவர்களுடைய கரியர்ல இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, இதுக்கப்புறம் அவங்களுடைய கரியர் லைட் அப் ஆகுதா இல்லை அப்படிங்கிறது தான் எங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்குல்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்க அடுத்து என்ன படங்கள் பண்ண போறாங்க, தமிழ்ல ஏதாச்சும் படங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு. இந்த மாதிரி மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட கலைஞர்களை பத்தி கோலிவுட் ரிவைண்ட்ல நாங்க அடிக்கடி பேசிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா YouThamizhaக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.